ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தெட்டு திங்கட்கிழமை நான் தான் அது என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் என்பது அகங்காரம், தான் என்பது ஆத்மா, அது என்பது பிரம்மம் இறைவன். தான் என்று அவன் என்று இரண்டாம் தத்துவம் தான் என்று அவன் என்ற இரண்டும் தன்னில் கண்டு தான் என்ற பூவை அவனடி சாத்தினால் தானன்று அவன் என்று சொல்கை நன்றே. திருமூலர் திருமந்திரம் இது. இரண்டு தத்துவங்கள் தான் உள்ளது. தான் என்பது ஆத்ம தத்துவம், அது என்பது இறை தத்துவம். அதுபோக முதலாவதாக இருக்கும் நான் என்பது என்ன? தூக்கத்தில் தான் என்ற ஆத்மா எண்ணங்களற்று உடல் உணர்வு உலக உணர்வு அற்று சுகித்திருக்கிறது. ஆனால் விழித்தவுடன் நான் என்னும் அகந்தை முதல் எண்ணமாக உதிக்கிறது. இந்த எண்ணத்தை பற்றி கொண்டு உடல் உணர்வும் உலக எண்ணங்களும் தோன்றுகின்றன. அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவுமாதலால் யாதிதென்று நாடலே ஓவுதல் யாவும் என ஓர் முதல். அகந்தை தோன்றியவுடன் எல்லா பிரச்சனைகளும் தோன்றிவிடும். எனவே அது யாது, எங்கிருந்து உதிக்கிறது என்று அதை நாடுவதே எல்லாம் ஆகும். நான் என்னும் அகந்தை சடமயமான உடலையும் சத்சித்மயமான ஆத்மாவையும் இணைக்கும் ஜீவன் எனப்படும் அகங்காரம். சட உடல் நான் என்னாது சத்சித் உதியாது உடலளவா நான் என்றுதிக்கும் இடையிலிது சித் சட கிரந்தி பந்தம் ஜீவன் நுட்பமே அகந்தை இச்சம்சார மனமெண்ணமே. நான் என்னும் அகங்காரம் உதி உதிக்காத இயல்பான நிலை தான் எனப்படும் ஆத்மஸ்வரூபம். அகந்தை போல் அல்லாமல் தான் எனும் ஆத்மா எப்போதும் மாறாத அழிவில்லாத அனாதியான எல்லா உயிர்களிலும் உள்ள தானே பிரகாசிக்கும் வஸ்து. தூக்கத்தில் அகங்காரம் மறைகிறதே அன்றி ஆத்மா தன் இயல்பில்தான் உள்ளது. ஒருவர் தூங்கி விழித்தவுடன் நான் நன்றாக தூங்கினேன் என்று சொல்வதே தூக்கத்தில் தான் எனப்படும் ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாகும். தோன்றி மறையாமல் எப்போதும் எல்லா உயிர்களிலும் நான் நான் என்று பிரகாசிப்பதே தான் எனப்படும் ஆத்மா. அது எனப்படுவது பிரம்மம் அல்லது இறைவன். அது நீ என்று அம்மறைகள் ஆற்றிடவும் தன்னை எதுவென்று தான் தேர்ந்திராது அது நான் இதுவன் ரென்னல் உரன் இன்மையால் என்றும் அதுவே தானாய் அமர்வதாலே. வேத சாஸ்திரங்கள் நீ தேடும் இறைவன் நீயே என்று உபதேசிக்கின்றன. தன்னுடைய ஆத்மாவே இறைவன் என்று உணர்ந்து அவ்வாறு நில்லாமல் அந்த பிரம்மம் நான், இந்த உடல் அல்ல என்று எண்ணுவது உறுதியான நிலைப்பாடு இன்மையால் தன் ஆத்மாவே இறை சுரூபம் என்று உணர்ந்து அதுவாக இருத்தல் வேண்டும். பகவான் ரமண மகரிஷி இயற்கையில் ஈசனும் சீவனும் ஒரு பொருளே என்று உபதேசிக்கிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பர. நான் என்னும் அகங்காரமே சீவனுடைய உபாதி உணர்வாகும். அது நீங்கினால் ஈசனும் ஈசனும் ஜீவனும் ஒன்றே. தன்னை உபாதி விட்டு ஓர்வதுதான் ஈசன் தன்னை உணர்வதாம் உந்தி பர, தானாய் ஒளிர்வதால் உந்தி பர. உபாதி என்பது தன்னிலை மறந்து தன்னை இதுவாகவோ அதுவாகவோ பாவிப்பது. இவ்வாறு பாவிப்பதே மாயை அல்லது அறியாமை எனப்படும். தான் என்பது இரண்டற்ற தானாயிருக்கும் ஏக நிலையாகும். தான் எனப்படும் ஏக நிலையே ஆன்ம நிட்டையாகும். அது எனப்படும் பரமார்த்த நிலையும் அதுவேயாகும். எண்ணங்களற்று தானாயிருத்தலே தன் ஆதி இயல்பான அகண்ட சிதானந்த சுரூபத்தை தரிசிக்கும் உபாயமாகும். ஒரு சின்ன கதைப்பு. பகவான் ரமணர் விருப்பாட்சி குகையில் வசித்து வந்தபோது சுந்தரேச ஐயர் என்ற பக்தரை பார்த்து, நீங்கள் நேற்று இரவு கிரி கிரி பிரதட்சணம் செய்தீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர் தம்மால் முடியாது என்று சொல்லி பகவானையே பிரதட்சணம் செய்து வணங்கி எழுந்தார். அதற்கு பகவான், உன்னையே நீ சுற்றிக்கொள் ஐயா, அது ஆத்ம பிரதட்சணம் என்று பகவான் சொன்னார் என்று பக்தர்கள் பதிவு செய்துள்ளார்கள். விநாயகப் பெருமான் உலகை சுற்றுவதற்கு பதில் அம்மையும் அப்பனையும் சுற்றி வந்து ஞானப்பழம் பெற்றுக்கொண்ட கதைதான். ஓங்காரப் பொருள் ஒப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.